covai வடவள்ளி பகுதியில் நாட்டின் 75வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு வலிமையான இந்தியாவிற்கான சுதந்திர ஓட்டம் இன்று காலை நடைபெற்றது. வடவள்ளி பகுதியிலிருந்து பாரதியார் பல்கலைக்கழக வளாகம் வரை சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் இந்த ஓட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கோவை மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் தனி அலுவலர் ராஜகோபால் சுங்காரா மற்றும் பாரதியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் பி. காளிராஜ் ஆகியோர் பங்கேற்றனர். நிகழ்வில் பாரதியார் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மாணவ மாணவியர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் என மொத்தம் 75 பேர் கலந்து கொண்டனர். கோவை மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஆகியோர் இந்த ஓட்டத்தினை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். முன்னதாக தினமும் உடற்பயிற்சி மேற்கொண்டு உடலை வலிமையாக பராமரிப்பது குறித்த உறுதிமொழியினை மாணவர்கள் எடுத்துக் கொண்டனர். இந்த நிகழ்வில் பேசிய கோவை மாநகராட்சி ஆணையாளர் ராஜகோபால் சுங்காரா, கோவையைச் சேர்ந்த பொதுமக்கள் இயல்பாகவே உடற்பயிற்சி மற்றும் நடைபயிற்சி குறித்து விழிப்புணர்வு உடையவர்கள் என்றும், அதிகாலை வேளையில் மாநகர் முழுவதும் பொதுமக்கள் நடைபயிற்சி செய்வதாகவும், அதற்கேற்ப மாநகராட்சியின் சார்பில் பல்வேறு வசதிகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த ஓட்டத்தில் பங்கேற்ற பாரதியார் பல்கலைக்கழக வளாகத்தை வந்தடைந்த மாணவர்களுக்கு கைத்தட்டி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வினை மத்திய மாநில அரசுகளோடு இணைந்து Nehru Yuva Kendra, field outreach bureau மற்றும் பாரதியார் பல்கலைக்கழக நிர்வாகம் உள்ளிட்டோர் ஒருங்கிணைந்து செய்திருந்தனர்.